சூரியனோட கதிர்கள் இறைவனை பூஜிக்கிற ஸ்தலம் எது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அதே இடத்துல தான் இந்திரனுடைய வாகனமான வெள்ளை யானை ஐராவதம் சாப விமோச்சனம் பெற்றிருக்கு. அப்படிப்பட்ட கோயிலுடைய வரலாறு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதால இதே மாதிரி நிறையா கோயில்களுடைய வரலாறு நீங்கள் வர வீடியோவில் பார்க்க முடியும். சிவபெருமானுடைய 64 திருவிளையாடல்களில் இரண்டாவதாக திருவிளையாடல் நடந்த இடம்தான் ஸ்ரீ முக்தீஸ்வரர் திருக்கோயில். இந்த திருவிளையாடலுடைய முக்கிய கதாநாயகனே ஐராவதம் அப்படிங்கிற யானை தான். இந்த யானை எப்படி இங்கே வந்தது, எங்கிருந்து வந்தது, ஏன் வந்தது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சிவபெருமானுடைய திருவிளையாடல்கள் நிகழ்ச்சிக்கு நம்ம புராண காலத்துக்கு போகணும். ஐராவதம் அப்படிங்கிற வெள்ளை யானை தேவலோகத்துடைய யானை. இதுதான் இந்திரனுடைய வாகனம். துர்வாச முனிவர் ஒரு நாள் இந்திரனை பார்க்க தேவலோகத்துக்கு வந்தார். சிவபூஜை முடிச்சிட்டு பிரசாதமாக மலர் மாலையை கொண்டு வந்து தேவேந்திரன்ட்ட கொடுத்தாரு. சிவபிரசாதத்துடைய மகிமையும் முனிவருடைய தவ வலிமையும் அறியாத ஐராவதம் அகங்காரம் அதோடைய கண்ணை மறைக்குது. மலர் மாலையை தும்பிக்கையால் இழுத்து அதோடைய காலடியில் போட்டு மிதிச்சிருச்சு. இதனால் இந்த ஐராவதம் துர்வாச முனிவருடைய சாபத்திற்கு ஆளாகிடுச்சு. சாபம் பெற்ற யானை பல நூறு ஆண்டுகளாக காட்டு யானையா அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருந்துச்சு. சிவனுக்கு பூஜை செஞ்சதால சாப விமோச்சனம் அடைஞ்சிருச்சு. சாப விமோச்சனம் பெற்ற தன்னுடைய வாகனத்தை கொண்டு போறதுக்காக இந்திரன் வராரு. தேவலோகம் போறதுக்கு முன்னால சிவபெருமானுக்கு பூஜை செய்யணும் அப்படின்னு ஐராவதம் ரொம்பவே ஆசைப்பட்டுச்சு. அதனால அதோடைய பேர்லயே மதுரையோட கிழக்குல ஒரு பகுதியை உருவாக்கி முக்தீஸ்வரரை பூஜித்த பிறகு இந்திரனுடைய தேவலோகத்துக்கு போயிடுச்சு. ஐராவதம் மாதிரி இதே மதுரையில் நாரைக்கு கூட முக்தி கிடச்சிது. ஆறறிவு மக்களுடன் ஐந்தறிவு விலங்கு இனங்களுக்கு கூட இறைவன் முக்தி அளிக்கிறதால மதுரையும் பதி ஜீவன் முக்திபுரம் அப்படின்னு அழைக்கப்படுது. சூரிய பகவானை நேரடியாக சிவனின் மீது அதோடைய ஒளிக்கதிர்களை வீசி பூஜிக்கிறதால இங்கே நவகிரகங்களுக்கு அப்படின்னு தனி சன்னதி கிடையாது. முக்தீஸ்வரரை வழிபட்டாலே நவகிரக தோஷங்கள் நீங்கிவிடும் அப்படிங்கிறது ஐதீகம். ஆலயத்தின் மூலவரான முக்தீஸ்வரரை வணங்குறதால நவகிரக தோஷங்களை நிவர்த்தி செய்ய முடியும். இந்த தலத்துல வடகிழக்குலையும் வடமேற்குலையும் விநாயகர் அமர்ந்து அருள்பாலிக்கிறார். வில்வம், நெல்லி, கிழுவை, மாவிலங்கை இந்த 4 மரங்களும் இங்க இருக்கு. இங்க வில்வ மரத்திற்கு கீழே இருக்கிற விநாயகருக்கு 48 நாள் தீபம் ஏற்றி வலம் வந்தாலே நம்ம நினைச்சது நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம்.